அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஏழு, வினைத்திட்பம். குறள் எண் ஆறுநூற்றி எழுபது. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. செய்யும் தொழிலில் மன உறுதி இல்லாதவரை வேறு எத்தகைய உறுதி உடையவராக இருந்தாலும் உலகம் மதிக்காது. செய்யும் தொழிலில் மன உறுதி இல்லாதவரை வேறு எத்தகைய உறுதி உடையவராக இருந்தாலும் உலகம் மதிக்காது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.